வணக்கம் மக்களே, கருப்பு மிளகுல ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கருப்பு மிளகை உணவுக்கு பயன்படுத்துவீங்க. அது சுவைக்காக மனத்திற்காக மட்டுமா, அது உடல் ஆரோக்கியத்திற்கு நிறைய விதத்தில் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறதன் மூலியமாக நிறையவே வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுறோம். நம்மளுடைய சமையல் அறையில் அஞ்சரை பெட்டி வந்து ரொம்பவே முக்கியமான இடம் பெறுது. ஸோ உணவே மருந்து என்ற ஒரு வாசகத்திற்கு இணங்க நம்ம சமைக்கும் அந்த விஷயத்திற்கு வந்து மிளகு பயன்படுத்தாமல் இருக்க மாட்டோம். ரசம், மிளகு குழம்பு என பெரும்பாலான உணவுகளில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அசைவ உணவுகளை சமைக்கும்போது கடைசியாக ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நம்ம வந்து இறக்கும்போது அவ்வளோ மனம் தரும். ஸோ மனம் மட்டுமா, அது சுவையும் தரும், ஆரோக்கியங்களும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நாம் சமைக்கும்போது காரத்திற்காக மிளகு மற்றும் பல வகையான மிளகாய்களை பயன்படுத்துவோம். ஆனால் காரத்திற்கு மிளகாய்க்கு பதிலாக மிளகை பயன்படுத்துமாறு உணவியல் மற்றும் ஊட்டச்சக்தி நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. அதன் காரணம் என்ன? மிளகுல இருக்கக்கூடிய நன்மைகள் தான். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு மிளகு ஒரு சிறந்த தீர்வாக வந்து அமையுது. இதில் இருக்கக்கூடிய சிறந்த உறிஞ்சுதல் திறன் கால்சியம், சோடியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உதவுது. ஆராய்ச்சியாளர்கள் படி கருப்பு மிளகு குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிப்பதாக வந்து தெரிய வந்திருக்கு. இந்த குடல் பாக்டீரியாக்கள் நோய் எதிர்ப்பு செயல்பாடு, மனநிலை, நாள்பட்ட நோய்கள் மற்றும் பலவற்றுடன் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலர் அதிகமாக சாப்பிட்றது அல்லது தவறான நேரத்தில் சாப்பிட்றத வழக்கமாக கொள்வாங்க. இதை கருப்பு மிளகு கொண்டு சரி செய்ய முடியும். நீங்கள் குடிக்கும் பானத்தில் ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு பொடி சேர்த்து குடிக்கலாம். இது உங்களுடைய பசியை வந்து குறைக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு மிளகுல ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இது தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் பெற பெரிதும் வந்து உதவுது. இதற்கு வந்து கருப்பு மிளகு, இஞ்சி மற்றும் தேனை பயன்படுத்தி கஷாயம் செய்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு மிளகு புற்றுநோயில் வந்து எதிர்த்து போராடக்கூடிய பண்புகள் இருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பைரின் எனும் கூட்டுப்பொருள் இருக்குது. இது வந்து செல் சேதத்தை குறைத்து திசுக்களை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக வந்த நுணுக்கிய கருப்பு மிளகு பொடியில் அலர்ஜி எதிர்ப்பு, ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது. இவை புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு மிளகுல உள்ள ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதாக பல்வேறு ஆய்வுகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வேலை செய்யும் இடத்துல அதிகமான அழுத்தத்தை சமாளிக்கக்கூடிய நபர்கள் உயர் ரத்த அழுத்த பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. மேலும் அதிகப்படியான உப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவு சாப்பிட்றதன் விளைவாகவும் உயர் ரத்த அழுத்தம் உண்டாகுது. ஸோ இதனை வந்து சீராக்க சரியான அளவு உப்பு எடுத்துக்கொள்வதோடு மிளகையும் தங்களுடைய அன்றாட உணவுல சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அடிக்கடி பொரித்த உணவுகள் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் போது இருதய நோய் வருவதற்கான அதிகமான வாய்ப்பும் இருக்குது. ஸோ உணவில் கருப்பு மிளகு சேர்த்துக்கொள்வது கொலஸ்ட்ரால் குறைக்க வைக்கும். ஸோ கொலஸ்ட்ராலை குறைக்கும் விளைவுகளை கொண்ட உணவுப் பொருட்களான மஞ்சள் மற்றும் சிவப்பு அரிசியோடைய உறிஞ்சுதல் அதிகரிக்க அவற்றுடன் கருப்பு மிளகு சேர்த்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து நன்மைகளை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ கருப்பு மிளகை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் டெய்லியும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சிட்டிகை மிளகை நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும், தினமும் வந்து ஆரோக்கிய நன்மைகளை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிளகின் நன்மைகள் குறித்து நிறையவே வந்து ஆய்வுகள் வந்து வந்திருக்கு. கருப்பு மிளகுல பைரின் எனும் ஊட்டச்சத்து இருக்குது. இது புற்றுநோயை தடுக்கும். மேலும் இது மஞ்சளுடன் கலக்கும்போது அதன் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் வந்து இரட்டிப்பாகும். ஸோ மிளகுல வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, ஃப்ளவனாய்டுகள் மற்றும் கரோட்டின்கள் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்குது. ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடவும் புற்றுநோயை வந்து தடுக்கவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு மிளகை பச்சையாக சாப்பிடும்போது வயிற்றில் வந்து ஹைட்ரோகுளோரிக் எனும் அமிலம் வந்து வெளிப்படுது. இது புரதங்களை உடைக்கவும் மற்றும் ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கவும் உதவுது. குடலை சுத்தப்படுத்துவதோடு கூடுதலாக வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கூடுதல் இரைப்பை குடல் நிலைகளிலிருந்து பாதுகாக்குது. எனவே உணவும் உண்ணும் போது வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த விஷயமாக என்ன இருக்கணும், நீங்கள் வந்து மிளகு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிளகுல இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமாக சளி மற்றும் இருமலை குணமாக்க உதவுது. ஒரு தேக்கரண்டி தேனுடன் மிளகை சாப்பிட்டு வந்தால் உடனடியாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக வந்து இது மார்பு நெரிச்சலை குறைக்க உதவுது. வெந்நீர் மற்றும் யூக்கலிப்டஸ் எண்ணெயுடன் மிளகை கலந்து நம்ம நீராவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இது போன்ற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம் மக்களே.